சாட்டையை சீண்டிய முகில் பொலிர் என அறைவிட்ட சாட்டை துரைமுருகன் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோங்க. நாம் தமிழர் கட்சியுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்களை அடித்து விட்டதாக முகில் வீரப்பன் என்கிறவர் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. இதை அதிக அளவில் பரப்பப்பட்டு மக்களால் பேசப்படுகிறது. அதற்கு இன்றைய தினம் ஒரு தெளிவான விளக்கம் வெளிவந்திருக்கு. அதில் வந்து என் குடும்பத்தை பற்றி பேச நீ யாரடா அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சியில் சாட்டை துரைமுருகன் முகில் வீரப்பனை தாக்கியிருக்காரு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த கதையும் வேறு மாதிரி தான் இவர் பேசியிருக்காரு. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்தி ஏழு பேர் இது வரைக்கும் பலியாகி இருக்காங்க. கள்ளச்சாராய மரணங்களை தொடர்ந்து கள்ளக்குறிச்சிக்கு பல்வேறு கட்சி தலைவர்கள் வந்து சென்று ஆறுதல் கூறியிருக்காங்க. தமிழ்நாடு அரசும் அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கியிருக்கு. இதனிடையே கள்ளக்குறிச்சி சென்ற நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் தாக்கப்பட்டதாக தகவல்கள் நேற்றைய தினம் வெளியாயிருந்துச்சு. ஆனால் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா அது மொத்தமாக மாறி இருக்கு. நேற்றைய தினம் வெளியாவதற்கு முன்னாடியே சாட்டை துரைமுருகன் அவர்கள் கள்ளக்குறிச்சியை வந்து இந்த கள்ளச்சாராயத்தை பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து உண்மை கள நிலவரங்களை தெரிஞ்சு நாங்கள் வரும்போது முகில் வீரப்பன்கிற ஒருத்தவர் அங்கே குடி போதையில் அங்கிருந்த பெண்களிடம் தகாத வார்த்தை பேசி கொண்டிருந்தார். அதை நாம் தமிழர் கட்சியினர் தட்டி கேட்கும்போது ஒருமையில் பேசி கற்களை வீசி வாகனத்தில் தாக்க முற்பட்டார். அப்போது பொதுமக்கள் அவரை அந்த இடத்துல இருந்து அடித்து துரத்தியிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் புதிய வீடியோ ஒன்று இன்றைய தினம் காலையிலேருந்து பரப்பப்பட்டது. அது வந்து கள்ளக்குறிச்சி சென்ற சாட்டை துரைமுருகன் காரிலிருந்து இறங்கி வருவதாகவும் அப்போது முகில் வீரப்பனுடன் வாக்குவாதம் ஏற்படுகிறது. ஒரு கட்டத்தில் என் குடும்பத்தை பற்றி பேச நீ யாரடா அப்படின்னு ஒரு கேள்வியை சாட்டை துரைமுருகன் கேட்டபடியே முகில் வீரப்பனோட கன்னத்தில் பலார் அப்படின்ட்டு ஒரு அறை விடுகிறார். இதனை அடுத்து அவருடைய கண்ணாடிகள்லாம் பறந்து விழுது. அதை தேடுற மாதிரியான காட்சி புகைப்படங்கள்லாம் பரப்பப்பட்டிருக்கு. இதனை அடுத்து அங்கே லேசான கை கலப்பு ஏற்பட்டது. அதன் பிறகுதான் உடனே வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் துரைமுருகன் அவர்கள் வந்து அங்கேருந்து நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சு அதன் பிறகு அவர் சென்றிருக்கார். அதாவது அவராக வந்து கார் எடுத்துகிட்டு வந்து அவருடைய வேலையை முடிச்சுட்டு செல்லும்போது வம்படியாக போயிட்டு அவரை கூப்பிட்டு அடி வாங்கிட்டு வந்துட்டு இப்போ அதன் மூலியம் உலக தமிழர்கள் அனைவருக்கும் தெரிஞ்சு இவ்வளவு அவமானப்படுவது முகில் வீரப்பனுக்கு தேவையா? அப்படி திராவிடர்களிடமிருந்து காசு வாங்கி இப்படி ஒரு செயலை செய்யணுமா அப்படிங்கிறது அவருடைய மனசாட்சிக்கே ஒரு கேள்வியாக இந்த இடத்துல நம்ம வைக்கிறோம்.